வணக்கம் தமிழர்களே. தமிழ் தேசியம் என்றால் என்ன? இது ஒரு புதிய கோட்பாடோ அல்லது திராவிடத்திற்கு அடுத்த பரிணாமமோ அல்ல. இந்தியா உருவாகி 100 ஆண்டுகள் ஆகவில்லை. ஆனால் ஆதி முதல் தமிழர்கள் நாம் மொழி, நாடு என இறையாண்மையோடு வாழ்ந்து வருகிறோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சேர, சோழ, பாண்டிய நாடுகள் கண்டு கம்போடியா, மலேசியா, இந்தோனேசியா போன்ற நாடுகளை வென்று உலகம் எங்கும் நம் அடையாளங்களை, நம் பெருமைகளை, நம் மொழியை பதிவு செய்து பிறர் அறிய செய்து வாழ்ந்து வருகிறோம். இந்த தமிழரின் அடையாளத்தை, பெருமையை, மொழியை, பண்பாட்டை, உரிமையை பேசுவதுதான் தமிழ் தேசியம். இந்த தமிழரின் அடையாளங்கள், பெருமைகளை மறைப்பது, ஒழிப்பது என்பதுதான் திராவிடம். பெரியார் தான் தமிழருக்கு எல்லாம் கற்றுத்தந்தார் என்று பொய்க்கதை சொல்லி நம் வரலாற்றை நம்மை இழிவுபடுத்துவதுதான் திராவிடம். இந்த இரண்டும் எப்படி நண்பர்களே ஒன்றாகும்? ஐயா பாவலேறு பெருஞ்சித்திரனார், தேவநேய பாவாணர் போன்றோர் திராவிடத்தை மிக கடுமையாக எதிர்த்து வந்திருக்கிறார்கள். ஆனால் திராவிட ஆட்சியே இதுவரை நிலைத்து விட்டதால், தமிழர் ஆட்சி இல்லாததால் இவையெல்லாம் பெரிய அளவில் அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தி செல்லப்படவில்லை. ஐயா ஆதித்தனார் அவர்கள் நாம் திராவிடர் அல்ல என்பதற்காகவே நாம் தமிழர் என்ற இயக்கத்தை கண்டார், நடத்தினார். அதைத்தான் இன்று விரிவாக்கி எழுச்சியாக அரசியல் கட்சியாக மிக வெற்றிகரமாக திரு சீமான் நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். ஐயா கி.ஆ.பெ. விஸ்வநாதன் அவர்கள் திராவிட நாடு எதிர்க்கும் நிலையில் தமிழர் நாடு என்று ஒரு பத்திரிகை நடத்தினார். பல இடங்களில் அவர் நான் திராவிடன் அல்ல என்பதனை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இப்படியாகத்தான் தமிழர்களே அன்று முதல் இன்று வரை தமிழ் தேசியம் பேசப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. புதியதாக ஒன்றுமில்லை. எது உன் நாடு என்றால் தமிழ்நாடு என்று சொல் என்று சங்க இலக்கியத்திலேயே பதிவாகி இருக்கிறது, கவிதைகள் எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அன்று முதல் இன்று வரை நாம் இறையாண்மையோடு ஒரு தேசிய எழுச்சியோடு தேசிய இனமாகத்தான் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்தி போராட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தீக்குளித்து ஏற்றி வைத்த அந்த எழுச்சி தமிழ் தேசியம்தான். 65இல், பிறகு 87, 89இல் ஈழத்தை ஆதரித்து இனப்படுகொலையை, இந்திய இராணுவ ஊடுருவலை கண்டித்து நாம் போராடி பெரிய அளவில் இந்தியாவிற்கு நாம் எதிர்ப்பை காட்டியதும் தமிழ் தேசியம்தான். 2009இல் முத்துக்குமார் தீக்குளித்து ஒரு எழுச்சியை பத்த வைத்தானே, ஈழத்தை காக்கவும் போரை நிறுத்தவும் திராவிட செய்யும் துரோகங்களை பட்டியலிட்டும் ஒரு மரண வாக்குமூலமே எழுதி வைத்து மாண்டானே, அதுவும் தமிழ் தேசியம்தான், தமிழ் தேசிய எழுச்சி தான். 2011இல் மூவர் தூக்கை எதிர்த்து பேரறிவாளன், முருகன், சாந்தன், ராஜீவ்காந்தி மரணத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள். இவர்கள் தூக்கை எதிர்த்து எழுந்து தமிழகமே புரண்டு மிகப்பெரிய எழுச்சியை காட்டியது. தங்கையா செங்கொடி தீக்குளித்து அந்த கயிறை எரித்து போட்டாள். இதுவும் தமிழ் தேசிய எழுச்சிதான்.
2017இல் ஜல்லிக்கட்டு நம் பாரம்பரிய பண்பாட்டை விட்டுக் கொடுக்க முடியாது என்று உலகமே வியக்க லட்சம் லட்சம் கணக்காக மக்கள் எழுந்து போராடினார்களே, இதுவும் தமிழ் தேசியம் தான். எல்லாம் கட்சிகளை கடந்த தன்னெழுச்சி தமிழர் போராட்டம், இதுதான் தமிழ் தேசியம். 1985 அல்லது 86இல் நானும் நண்பர்களும் ஐயா பாவலேறு பெருஞ்சிற்றனார் அவர்களை லயோலா கல்லூரிக்கு அழைத்து வந்து பேச வைத்தோம். அப்போது ஐயா தமிழ் தேசியம் என்றால் என்ன என்ற இலக்கணத்தை அழகாக சொன்னார் எங்களுக்கு. ஒரு இனம் தனது அனைத்து பண்பாட்டு கூறுகளையும், அதாவது மொழி, உடை, உணவு, கலை போன்ற பண்பாட்டு கூறுகளை பிற இனத்திலிருந்து பெறாமல் சுயமாக தனக்கானதாய் வளர்த்து வந்துள்ளது என்றால் அது தேசிய இனம். இதனால் தான் தமிழர் தேசிய இனம் என்று விளக்கினார். நாம் எதில் இருந்தும் கடன் வாங்கி நாம் பிற இனத்திலிருந்து எதையும் நாம் பெறவில்லை. நம்மளுடைய இனமே உலகின் மூத்த இனம் என்று பேசப்படுகிறது உலக அறிஞர்களால். நம்மளுடைய பண்பாட்டு கூறுகள் அனைத்தும் சுயமானவை. ஏன் உலக மொழியியல் அறிஞர்கள் கூட தமிழ் மொழி தனித்து இயங்கக்கூடியது, அது எந்த மொழி சார்பும் இன்றி இயங்க வல்லது, சார்பு அற்றது என்று விளக்கி சொல்லியிருக்கிறார்கள். மற்ற ஆய்வாளர்களும் தமிழர் பண்பாடு தனித்துவமானது என்று சொல்லி வருகிறார்கள். நண்பர்களே, திராவிடம் என்று சொல்லும்போது திராவிடத்திற்கென்று ஒரு மொழியோ பண்பாடோ மண்ணோ ஏதாவது இருக்கிறதா? இல்லையே. சரி, திராவிடம் முதன்மையாக எப்படி முன்னிறுத்தப்பட்டது? தென்னிந்திய மாநிலங்களின் கூட்டாக தான் திராவிடம் முன்வைக்கப்பட்டது. திராவிட நாடு என்று பெரியார் பேசினார். திராவிட நாடு இல்லையெனில் சுடுகாடு என்றெல்லாம் முழங்கினார்கள். ஆனால் எந்த மாநிலமும் தங்களை திராவிடர்கள் என்று ஒத்துக்கொள்ளவே இல்லை. மாறாக தங்களை மலையாளிகள், நாங்கள் மலையாளிகள் மலையாளிகள் தான், கன்னடர்கள் கன்னடர்கள் தான், தெலுங்கர்கள் தெலுங்கர்கள் தான், எங்களுக்கு எதற்கு இந்த திராவிட முகமுடி என்று சொல்லி மறுத்து விட்டார்கள். பின் திராவிடம் எப்படி இன்னும் இருக்கிறது? தமிழனுக்கு மட்டும் ஏன் இந்த திராவிட முகமுடி? நண்பர்களே, சிந்தியுங்கள். இல்லாத திராவிடமும் ஆதி முதல் நம்முள் தொன்று தொட்டு வாழ்ந்த தேசிய இனமான நம் தேசியமும் ஒன்றா? இரண்டும் ஒன்றா? சிந்தியுங்கள். எது கண் எது புண் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.